Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிதரால் மலைக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு மலைக்கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம மலைக்கோயில் போகும்போது இதே மாதிரி நிறைய படிகள் இருக்கும். நம்ம படியிலெல்லாம் ஏறி தான் போகணும்.
நாங்க தண்ணி குடிச்சு குடிச்சு போறோம்.
ஆமாம், நீங்கள் வரும்போது கண்டிப்பாக 2 பாட்டில் தண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் தேவைக்கு தண்ணி வாங்கிட்டு வாங்க. முடிஞ்சால் வீட்டிலே கொண்டு வாங்க.
இதாகும் இந்த சாதனம் உண்டு இல்லையா, நம்ம ஸ்கூலில் படிச்சுமா தள்ளி பறக்கி உள்ள வந்துட்டு தின்னில்லையா, பேரு தெரியாது.
அது விதமாங்க விதமாங்க
அந்த சாதனம் உண்டு நல்லா இருக்கும். பட்டே கொச்சில எல்லாம் தள்ளி தள்ளி இருக்கா, அதுவும் இல்லையா தின்ன சாதனம்.
பேரு விதமாங்க. அது அது பேரு இல்ல அது.
நீங்கள் யார் போகும்போது இதே மாதிரி இடத்துல இருக்கிறதுக்கு இடம் இருக்கும். ஆனால் என்ன விஷயம்னா ரொம்ப வெயிலாக இருக்கும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் நடந்து போயிட்டே இருங்க. பாறையில் பார்த்தீங்கன்னா எல்லா லவ்வர்ஸும் வந்து என்ட்ரி போட்டிருக்காங்க. நீங்களும் உங்கள் லவ்வர்ஸோட வந்தீங்கன்னா நீங்களும் ஒரு என்ட்ரி போட்டு விடுங்க. இல்லை நீங்கள் வரும்போது ஃபேமிலியாக வாருங்க, சரிங்களா? இதே மாதிரி கூட்டாளர்களோட வராதிங்க. பெரிய கால் உலையில ஃப்ரெண்டில் போகணும், நடக்க முடியாத எல்லாம் பைக்கில் வருவேன். அதுதான் நிலைமை.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, பயங்கரமா வெயிலா இருக்கு, என்னால முடியல, நல்ல மூச்சு வாங்குது.
முடியாதவன் அப்பள இதில் இருக்கணும். ஏதோ 3-4 தடவை வந்தானே இங்கே வந்தோண்டு இப்போ முடியலை முடியலைன்னு நேரத்துக்கு வரேன்.
क्या क्या कहना कहना क्या चाह रहे हैं भाई आप?
இங்கே வரும்போது இங்கே ஒரு பெரிய ஸ்பாட் இருக்கு, வீடியோ எடுக்கிறது என்னன்னு பக்காவாக இருக்கு.
ரோடு தான்
உண்மையிலே kanniyakumariக்கு அழகே இங்கே தான் இருக்கு. ஒன்று மறந்தேன், நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னா மார்த்தாண்டத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான்.
இருக்கா.
கரெக்டாக மேப்பு பார்த்து வருங்கண்ணா.
சரி பை.
நாங்கள் ஒருத்தனை பேச்சையும் நம்பி வந்தா, ஒருத்தன் 3 தடவை வந்தானா இங்கே. உடனே பேச்சையும் நம்பி வந்தா 1 மணிக்கூர் ஆச்சு. காட்டுக்குள்ளே எல்லாம் கூட்டின்னு வந்தான்.
அது ஆள் யாரும் என்ன இந்த கேமரா பிடிச்சுட்டு இருக்கல அவனே ஆகும். ஆனா உங்களுக்கு காணாது அவனை.
சரி
சைக்கிள் நீங்க அவனை காட்டு.
ஓர பைத்தியக்காரெல்லாம் இங்கே தான் கிடக்குனேன். சரி தோட்டமணி வா மேலே.
இதுதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ். நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம் பாருங்க. கோவில் மனசுல கோவில். இங்கே இப்படி வரும்போது உங்களுக்கு இங்கே பாறை எல்லாம் இருக்கு, சூப்பராக இருக்கு, பார்த்து பாருங்க.
இதுக்காத்தோடி போன அங்க போலாம் போல. இது
இவனோட நம்பி நீ
பாறை மறைஞ்சு ஓடி வா.
இதெல்லாம் எல்லாம் நம்பி நீங்கள் பார்க்காதீங்க, இவன் சும்மா வேலை காட்டுவான். இங்கே இப்படி இறங்கி வரும்போது என்ட்ரன்ஸில் உங்களுக்கு சிலை எல்லாம் இருக்கு. வா இறங்கு வா வா. அந்த கோயிலை விட்டு வலது பக்கம் அப்படியே பாறைக்கு மேலே ஏற போகிறோம். கோயிலோட கதவு வந்து எப்பவுமே பூட்டி தான் இருக்குமா. அதுக்கு ஏதோ ஒரு பெரிய கதை இல்லைன்னு சொன்னாங்க. என்ன தெரியுமா? சரி அஸ்வின் வேற யாரும் இல்லை.
அஸ்வின் அஸ்வின் வேற இல்ல.
இந்த கோயில்ல 3 தடவை 3-4 தடவை வந்தது இவன் ஒருத்தன் தான்.
புனித மலை மூஞ்சியை காட்டு. புனித மலை மூஞ்சி வந்தை வந்தை
ஆனா இவனுக்கு ஒரு மயிரும் தெரியாது.
ஆமாடா இவன்டா.
வந்தது வந்தேன் தெரியாதது வந்தேன்.
எங்களை 1 மணிக்கு ஒரு கரைக்கு கூட்டிட்டு வந்தான். 45 நிமிஷம் காட்டுக்குள்ள புதருக்குள்ள எல்லாம் கூட்டிட்டு வந்தான்.
புதர்ணம் ஜில்லா.
நீங்க இங்க ஃபேமிலியா வந்தீங்கன்னா ஜாலியா இருக்கு.
காய்ஸ், நாங்கள் எல்லா இடம் சுற்றி பார்த்துட்டு திருப்பி போயிட்டு இருக்கோம். காய்ஸ், எல்லாரும் ஏற்ற இறம்ப தான் ரொம்ப கஷ்டப்படணும். திருச்சி வரம்ப சூப்பராக இருக்குது, சுகமாக இருக்குது, கஷ்டமே இல்லை. சர்ரு சர்ருன்னு பாஞ்சு பாஞ்சு போகணும். ஏன்னா நண்பனை பார்த்தியா இப்படி பாஞ்சு போகிறாங்க. நீங்கள் அடுத்து பாருங்க, இதெல்லாம் லைன் பிடிச்சி தான் போகணும். நீங்கள் மறக்காமல் கீழே வாங்கிட்டு போனால் பாட்டிலை திருப்பி கொண்டு வாங்க. போகும்போது ரெண்டு பேரும் சொல்லி விடணும், பாட்டிலை திருப்பி கொண்டாருங்க அப்படின்னு. அவங்களுக்கு கையில் பிடிக்கும்.